என்ன தேவப்பிள்ளைகளே, இன்றைக்கும் இயேசு வாழ்கிறார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன சத்த வசனத்தை, வேதங்களை, வெளிச்சங்களை காண கேட்க காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. கர்த்தருடைய வசன வார்த்தைகளை கேட்டு பிரயோஜனப்பட்டு படுத்தப்பட்டோர் நிறைய பேர் இருப்பீங்க. வேதத்தின் ரகசியங்கள், மறைவான மன்னாக்கள், அநேக நன்மைகளை கர்த்தர் என்னோடு பேசினது நான் உணர்ந்தேன். இந்த வாய் கர்த்தருடையது. இந்த வாயை பேச வைக்கிறது கர்த்தர். ஒருவேளை நீங்கள் விரும்புகிற தோற்றம் அழகு இல்லாமல் இருந்தாலும் கர்த்தர் கிருபை எனக்குள் இருக்கிறதை நீங்கள் பார்க்கணுன்னா வேதத்துடைய சத்தியத்தை நீங்கள் பார்க்க முடியும். வசனம் சொல்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எத்தனை நிந்தனை, அவமானங்கள், தூஷணம் இருக்க வருதோ அத்தனைக்கு அத்தனை நீங்க மகிமையாக இருப்பீர்கள். அநேக நினைக்கிறாங்க என்னுடைய பெருமை தான் எனக்கு மேன்மை. ஆமை, பெருமை எல்லாம் மேன்மை கிடையாது. நம்ம தரித்திரமாவதற்கு முதல் படிக்கல் அதுதான். ஆமேன். நம்ம உயர்த்தப்படணும்னா எத்தனை நமக்கு இழிவு வருகிறதோ அத்தனை இழிவும் நாம் உயர்த்துவதற்கு முதற்படியாக இருக்கு. அதாவது தோல்வி என்பது முதற்படியாய் நாம் எடுத்துக்கொள்ளணும். ஜெயத்தை முதற்படியாய் எடுக்காதபடிக்கு தோல்வியை முதற்படியாய் எடுத்துக்கொண்டு அவருடைய ஓட்டத்தில் ஓட நீங்கள் உண்மையாய் இருக்கும்போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார். கைகளை தட்டி இந்த இயேசுவால் நான் ஜெபம் ஒரு தீர்க்க தரிசனம் வசனத்தை வேதங்களை கேட்டு அதுபடி நடக்க நீங்கள் ஒப்பு கொடுப்பீங்க என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். அநேக பிரசங்கங்கள்ல ஆமீன் நீங்க ஸ்டைலை பார்ப்பீங்க, மேன்மையை பார்ப்பீங்க, இப்படியெல்லாம் பேசுவாங்களா, இவர் மட்டும் ஏன் இப்படி பேசுறாரு, இவங்க பேச்சே எங்களுக்கு விளங்கலை, கேட்கல அப்படின்லாம் நீங்க சொல்றத நான் கேட்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இறுதி ஆழத்திலிருந்து உண்மையாக வசனத்தை பேசுகிற ஒரு நிறைவு எனக்கு உண்டாகாமல் நான் நிறைவாக பேசி முடிக்கிறது இல்லவே இல்லை. ஆமேன். ஆண்டவருடைய கிருபைக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறார் என்றால், ஆமேன், நாம் ஆண்டவருக்கு பிரியமானபடி தெய்வ கிருபை பெற்ற பிள்ளைகளாக மகிமைப்படப்பட்ட பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவி அபிஷேகம் முக்கியம். அதே போல பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓடித்து வந்தது. அப்படி ஒரு இடத்துல வரும்போது என்ன சம்பவிக்குது? இப்ப கூடி வந்துட்டோம், அங்க ஒரு பலத்த காற்று அடிக்குது பாருங்க. அதான் விஷயம். ஆமே பாருங்க அந்த வருஷத்தை. அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிறது, முழக்கம் போல வானத்திலிருந்து சக்தியாய் சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிட்டு. அப்ப நிரப்பணும், அங்கே ஒரு சத்தம் உண்டாகணும், ஒரு முழக்கம் உண்டாகணும், கட்டு புயல் அடிக்கணும், அங்கதான் வெளிச்சம் உண்டாகுது. கண்டதான என் பிள்ளை ஒரு வசனத்தை ஒரு தரிசனத்தை பார்த்தாங்களாம். அப்போ அவங்க சொல்றாங்க, ஒரு பெரிய சுனாமி நம்ம வீடை வந்து அடிச்சு முழுகிட்டு போகுது அப்படிங்கிறாங்க. ஒரு பெரிய சூறாவளி போல ஒரு காற்று வந்து நம்ம வீடை அப்படியே தாக்குது அப்படிங்கிறாங்க. அவன் அப்போ நான் நினச்சிக்கிட்டேன், இந்த வசனத்தை நான் நினைவு கூர்ந்த மக்களை பயப்படாத, நம்ம வீட்டில் ஆமே போராட்டம் வருது, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். கலக்கம் வருது, அதுதான் நமக்கு ஆசீர்வாதம். சுழல் காற்று வீசு, அதுதான் நமக்கு நன்மை, அதுதான் ஆசீர்வாதம். ஏன் நமக்குள்ள பெருமை வந்து விடக்கூடாது, ஏன் நமக்கு ஆணவம் வந்து விடக்கூடாது. நிந்தனை வரணும், அவமானம் வரணும், தூசு, அதுக்காக தவறை பண்ணக்கூடாது. நம்ம கண் வேணும், அமைதி கரெக்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த தரிசனத்தை பார்த்து என் பிள்ளை சொல்றாங்க, ஆனா இவ்வளோ பெரிய சுனாமி வந்துருச்சு, இவ்வளோ பெரிய புயற்காற்று அடிச்சிருச்சு, ஆனா அங்க என்ன இல்லை, ஒண்ணுமே சேதப்படல, எல்லாம் அப்படியே இருக்கு. ஆமே சொல்லுங்களா, வெல் வெரி குட். இந்த பைபிள் படி என்ன சொல்றது பாருங்க. இதை என் புள்ள தரிசனத்தை பார்த்து அழுகுறாளாம், ஐயோ எங்கள் வீட்டில் சுனாமி அடிச்சிருச்சு, சுனாமி வந்துருச்சு, காற்று வந்துருச்சு, காற்று வந்துருச்சு, இனி என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகும்னு நான் சொன்னேன். மக்களை, இதெல்லாம் ஆசீர்வாதம் மக்களை, இதுதான் நன்மை. அதுதான் முடிவோட கத்தோட காட்டி இருக்கிறாரு. ஆனால் அது ஒன்றும் சேதப்படலை. ஆனால் அந்த அபிஷேகம் கர்த்தர் அபிஷேகம் ஒருவனுக்குள் ஒருத்தருக்குள்ள வரும்போது கிட்டி முழக்க போற வரும்போது உருண்டு பெறலும், சுருட்டி அடிக்கும், உன்னை தூக்கி எறியும், உன்னை உருவம் செடியாக்க போட்டு அப்படி கணக்கு பண்ணணும். கர்த்தர் உன்னை புடமிடுகிறார். கர்த்தரை வல்லமை இறங்கிட்டே இருக்கு. ஆமேன். சத்தமாக சொல்லுங்க. அதுதான் நிரப்பிட்டு அடுத்த வருஷத்தை நீங்க வாசித்து பாருங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். அல்லாமல் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர் ஒருவர் மேலும் வந்தாம் என்று. அந்நிய பாஷை இல்லை. பாரம்பரிய சபைகள்லாம் நடக்கும்போது ஆமேன் நடக்கிறவங்க தயவு செய்து நான் யாரையும் நான் அவமதிக்கிற மாதிரி பேசலை. பெந்தெகோஸ்தே சபை என்று இன்னும் ஆவிக்குரிய சபைகளுக்கு பேர் வச்சு நடத்துகிறாங்கன்னா நீங்கள் தயவு செய்து அது எதையும் குறைப்படுத்தாதீங்க. அறிவிக்கிற இடம், ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற இடம் ஒவ்வொரு இடம் இருக்கு. ஆண்டவரை குறித்து அவங்க அறிவிக்கிறாங்க. இங்கே எங்கள் வீட்டுக்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டம் நான் எழுப்பினேன்னா பத்திரம் உடனே உள்ளுக்கும். நான் விழுகிற நினச்சி கவலைப்படுவேன். ஆண்டவரே நான் எழும்பும்போது பல கீழே விடுது அப்படின்னு. அப்போ நான் கோபப்படும் போது பல அடியாகுது. அது எனக்கு தெரியுது. அதனுடைய ரகசியம் இங்கே என்னை சபைக்கு வந்திருக்கவங்களுக்கு தெரியுது கிடையாது. நான் சுத்தப்படுத்த ஆரம்பிக்கும் போது சிலரெல்லாம் விழுந்து போகுது. ஆமீன். நீதியை நடப்பிக்க போகும்போது சிலரெல்லாம் அட்டி வாங்கும். ஆமீன். நல்ல களையை எடுக்கும்போது என்ன ஆகும்? நல்ல ஆமீன் ஆமீன் செடியும் பாதிக்கப்படுது. அது தெரியுது. ஆனால் களை எடுக்க வளரவும் விட முடியாது. மற்ற வளர்றதுக்கு வேதனை உண்டாகும். இப்படி வேத விளக்கங்களையும் வசனங்களையும் சத்தியங்களையும் அறிந்த பிள்ளைகள் தேவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளை நிற்பாங்க. அவங்க ஜெபித்து கேட்பாங்க ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே இங்கே நடத்துவர் யார்? இங்கே போதிக்கிறவர் யார்? இவரை நடத்தி யார் என்பதை நான் புரிந்து கொள்ளணும். ஆமென், அல்லேலூயா. அப்ப பெந்தெகோஸ்து என்ன நாள் வந்தபோது எல்லாரும் ஒருமனப்பட்டாங்க. ஒருமனப்பட்ட மட்டுமல்லாமல் அவர் என்ன செஞ்சாங்க? அங்க என்ன நடந்துச்சு? அப்போது ஒரு பெரிய அபிஷேகம் உண்டாயிட்டு இறங்கிட்டு. அப்ப எல்லாரும் ஜனங்களும் கூடி வரும்போது அங்க வல்லமை கூடுது. ஒரு பெரும் கிட்டி முழக்கம், ஒரு பெரிய சுழல் காற்று போல வல்லமை இறங்கி வரும். இப்போ ஒரு நபர் இருக்கிற இடத்துல இந்த சுழல் காற்றும் இந்த பெருவெள்ளம் வருதா? இல்லை. அடுத்து அக்கினி அபிஷேகம் வருதா? அக்கினி நாவுகள் இறங்கிட்டு அந்நிய பாஷை பேசுறாங்க. இதெல்லாம் வரும்.
இதெல்லாம் நமக்கு ஒரு சொத்து. அப்போ அதனால கிடைக்குது பாருங்க. அக்கினிமயம நாவுகள் போல ஆமே பிரிந்திருக்கும் நாவுகள் அமர்ந்திருக்கு காணப்பட்டு அவர் ஒவ்வொருவரும் மேலும் அமர்ந்தது. அந்நிய பாஷ அடையாளங்கள் உருவாவதை நாம் பார்க்க முடியும். ஆமேன். அந்நிய பாஷை பேசுகிறவன் வசனம் சொல்கிறது, வெளிப்பாட சொல்ல கடவன். அந்நிய பாஷை என்பது கர்த்தனுடைய ரகசியம் பேசுவது. ரெண்டு வார்த்தைக்கு அர்த்தம் அநேக தெரிய கிடையாது. அந்நிய பாஷை பேசுறது, அந்நிய பாஷை ஒன்று இல்லைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அந்நிய பாஷை பேசுகிற அவங்களுக்கு அது தெரியாத பாஷை பேசி அங்கே என்னத்தை அப்படின்னு சொல்றவங்கள நீங்கள் இப்போ சொல்லுகிறதையும் தப்பு கிடையாது, சொல்றத கேட்குறவங்கள்ட்டையும் தப்பு கிடையாது. ஆனால் அது ஒரு சத்தியத்தை அறியாமல் தான் பேசுகிறாங்க, அறிஞ்சா பேச மாட்டாங்க. ஒருவர் எனக்கு சபையில் ஜெபித்துட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், அந்நிய பாஷை கொண்டு கல்ல விடுறான்னு. ஆவியில் அந்நிய பாஷை பேசுறேன்னு அதுவும் ஆடியோ செய்துட்டு நடக்காத. ஆமீன். எனக்கு கோவம் வந்துருச்சு. அந்நிய பாஷை பேச, அந்நிய பாஷையில் கொண்டு கடலை ஓடு. அந்நிய பாஷை பேசணும்னு நான் பரிசுத்தவாட்டி நினைச்சிடாத, பரிசுத்தவாய் நினைக்காத, பேசாதவனை பார்த்து இழிவுபடுத்தாத. நீ அபிஷேகம் பண்ணப்பட்டியா, அந்நிய பாஷை அடையாளத்தை பெற்றுக்கொட்டியா, நீ பரராஜ போகிறா நான் பிடிச்சி ஆட்சி போடுவேன். அவன் அப்படி ஒரு அந்நிய பாஷை பேச, உன் அந்நிய பாஷை கடலை போடுவேன். வசனத்து பேர் நடந்து அந்நிய பாஷை பேசு. என் சபையில் ஒரு சகோதரர் சொன்னார், நீங்கள் அந்நிய பாஷை பேசி கடலை கொண்டு போடுற நீங்களே. நான் அபிஷேக் அந்நிய பாஷை கிடைக்கலன்னு நான் சங்கடப்பட்டுட்டு இருக்கிறேன். நான் சிரிச்சேன். அப்பா உங்களுக்கு அந்நிய பாஷை வேணுமா? வேணும். நீ சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்நிய பாஷை கற்று தருவார். விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, கற்று தருவார். உடனே அந்த அடுத்த கூடி வருவதற்கு அவர் அந்நிய பாஷை அடையாளத்தை பெற்றுக் கொண்டார். இப்போ கடந்து பொஷன்னு கடந்து விழுகிறாரு. போய் பட்டாரு தூக்கி அடிச்சுக்கிட்டு அங்கே கீழே விழுந்தார். ஒரு பெரிய வந்து ஒரு சபையில் உள்ள மனுஷன் அன்றைக்கு அவர் கூட்டிட்டு வந்திருந்தார். பெரிய ஆவிக்குரிய ஒரு சபையில இதெல்லாம் அசுத்தவான்னு சொன்ன சபையில உள்ள இவையெல்லாம் ஊழியமாக நடத்துகிறா கல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களை கூட்டத்தை கொண்டு போய் உள்ள ஒரு நடத்துகிற ஊழியத்தில் உள்ள ஒரு விசுவாசி நம்ம அந்த புரதர் கூட்டிட்டு வந்திருந்தார். அவர் சொன்னார், அங்கே போய் என்ன கிடைச்சி அவர்கிட்ட ஜெபம் பண்ணின்னு கேட்டார். இந்த கேட்ட வார்த்தையா அந்த சபைக்குள்ள இருந்து கேட்கிறாரு பாருங்க. அவருக்கு என்ன, அவர் ஆரோக்கிய சபை தான் பெரிய பரிசுத்த உள்ள சபைன்னு நினைச்சிட்டு இருந்தார்.
அங்கே அவர்கிட்ட ஜெபம் பண்ண உடனே என்ன கிடைச்சின்னு கேட்டாங்களா. உடனே இவர் சொன்னாரா, நீ போ உனக்கு கிடைக்கும் அப்படின்னாரு. அவர் என்னை பரிசோதிக்கும்படி வந்திருப்பார்னு நினைக்கிறேன். பாருங்க, நல்ல தள்ளு வாலிப ஒரு சகோதரர். அவர் உடனே சொல்றாரு, வந்து என்ன வந்தார், வாங்கப்பா அப்படின்னு. என்னப்பா என்ன? இல்லை ஜெபிங்க பாஸ்டர் அப்படின்னா. கை வைக்க பிறகு பொட்டாங்க விழுந்துட்டார், அவ்வளவுதான். அவர் அங்கே நின்று சிரிக்கிறாரு. நான் சிரிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். அவர் பிறகு அப்படின்னு கையை காட்டினார். சும்மா இருக்க பாஸ்டர், விழுந்துக்கிட்டு சோத்திரம் பண்ணிக்கிட்டு வாப்பான்னு கூப்பிட்டு சோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணி அன்று சொன்ன வார்த்தையை சொல்லி அவரை அனுப்புனேன். பிறகு அவர் வந்தார், பாஸ்டர் சிரிச்சு தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு ஒரு ஆள் விடும்போது ஒரு ஆள் சிரிக்கும் போது பார்த்தேன்னா அடிச்சு போடுவான். எவனா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் எனக்கு சிரிக்காத ஒன்றை பார். அடுத்த உளுந்து உருண்டு ஆடுறதை பார்த்து இவன் பிசாசு பிடிச்சி ஆடுற இந்த வசனம் நிற்கும். சிரிச்சேன்னா யாருக்கு நிலமை, மீகாளுக்கு நிலமை உண்டாகுது. நிறைய பேருக்கு அது உண்டாயாச்சு. சபையில் நான் சாட்சியம் சொல்லுவேன். நான் பேசுறது எல்லாருக்கும் மூஞ்சி சுழிஞ்சு போகும். அந்த அபிஷேகத்தை அவங்க பெற்றவும் இல்லை, பெற்றுக்கொள்ளவும் இல்லை. அவருடைய வாழ்க்கையில பரிதாபமான நிலைமை போயிட்டு இருக்கு. நான் பார்த்துருக்கேன். சிரிக்காத மீகாளுக்கு என்ன நம்ம தாவீது ராஜான்னு பார்க்க என்ன உடன்படிக்கப்பட்டு ஆடுதான் அவருடைய ராஜ்யபாரம் நின்றுச்சு. ஆனா மனைவி மீகா நலிச்சா, கற்பத்தை அடைச்சார், நிந்தனை கூடானா. ஒரு ராஜா ஆடுற இவெல்லாம் ராஜாவா? சோட்டா பையன், சின்ன பையன், எங்கேயோ கிடக்கிற பயிரெல்லாம் தூக்கி ராஜாவாக்குனா இப்படிதான் ஆடுவான் அப்படின்னாங்க. சில்லற பையன் அப்படின்னு சொல்லிட்டார் ராஜா. அது சொன்னனால ஆமென் அடைச்சார் கற்பத்தை. ஆடுறத பார்த்து ஆடாதுன்னு, பாடணும் பாடாதுன்னு, ஓடுற பார்த்து ஓடாதுன்னு, சாடுற பார்த்து சாடா, கூரை பார்த்து கூவாதுன்னு சொல் அதிகாரம் யாருக்கு உண்டு? புசிக்கிறவனை பார்த்து புசிக்காத, குடிக்காத குடிக்காத சொல்ற அதிகாரம் ஒற்றை ஒரு மனுஷன் கிடையாது. அப்படி வருஷத்தை சொல்லுவேன் இல்லை. ஆனால் குடிக்கிறதுனால என்ன ஆகும், ஆடுறதுனால என்ன ஆகும், பாடுறதுனால என்ன ஆகும், எந்த இடத்துல ஆடணும், எந்த இடத்துல பாடணும், எந்த இடத்துல குடிக்கணும், எந்த இடத்துல பூசிக்கணும், எந்த பாத்திரத்தில் பானம் பண்ணணும், அதெல்லாம் ஊழியக்காரருக்கு சொல்லிக் கொடுக்க அதிகாரம் உண்டு. கைகளை தட்டி செய்யாதேன்னு சொல்ல அதிகாரமே கிடையாது. ஆமாம், ஆதாம் காலத்திலேயே சொன்ன வார்த்தை, இந்த தோட்டத்தில் எல்லாம் புசிக்க ஒரு அதிகாரம் உண்டு. ஏன்னா நீ மனுஷன், நீ மனுஷி. ஆனா என்னுடைய வார்த்தை கீழ்ப்படியேன்னு பார்க்கறது தான். இந்த ஒரு மரத்தில் இருக்கிற கனியை மட்டும் புசிக்காது. அது ஒரு கீழ்ப்படுகிற ஒரு சத்தியம். வசனத்தை கீழ்ப்படிஞ்சு நடந்து புசி குடி கர்த்தர் உருவாக்குறத தொடாத, அதுதான் உண்மை. ஒரு சபையில விசுவாசியா இருந்தால் அது ஊழியக்காரர் இருக்காது. பெத்த பிள்ளையா இருந்தா பெத்த தாய் தப்பு உருவமா எழுப்பாத. ஸ்கூல் போனால் ஆசிரியருக்கு உருவமா எழுப்பாத. வேலை செய்ய போனால் முதலாளிக்கு உருவமா எழுப்பாத. ஆமீன். அதே போல மக்கள் பணி செய்யறவங்க, அரசியல் பணிக்கிற மக்களுக்கு உதவமா நீங்க கிரியை செய்யாதீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தும். சமூகத்தில் போதகராக இருந்தால் விசுவாசிகளுக்கு விரோதமா சிந்திக்கவோ சபிக்கவோ கூடாது. அப்போ ஆசீர்வாதத்துக்கு குறைவு. இதுதான் வணக்கம். ஆமீன், ஆமீன், ஆமீன் சொல்லுங்க மக்களே. ஏன் கவலைப்படுறீங்க? அப்படி உண்மையா இருப்ப பூரணம், பரிபூர்ணம், ஆமீன், சம்பூர்ணம், பூரணம், சம்பூர்ணம், பரிபூர்ணம். மீதம் இருக்கிற, மிச்சம் இருக்கிற எல்லா நன்மை நமக்கு தான். அறுவடை, அறுவடைங்கிறது அதுதான் 100% அறுவடை உண்டு. அப்படின்னு சொல்லு. அப்போ அந்த மூணாவது வசனத்தை வாசித்து பார்க்கும்போது, மூணாவது வசனம் அல்லாம் போல அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்க நாவுகள் அமர்ந்திருக்க காணப்பட்டு ஒவ்வொரு மேலும் வந்து அமர்ந்தது. அடுத்த வசனத்தை வாசிங்க. நாலாவது வசனம், அவர் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியார் தங்களுக்கு தங்களுடைய படியே வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். ஆமேன். இப்போ அந்நிய பாஷை பேச தெரியாதவங்களும் அடக்கிறதுக்கு ஒரு வருஷம். அந்நிய பாஷை பேசுகிற வியாக்கியானம் பண்ண கடவுள். அந்நிய பாஷைங்கிறது எவ்வளோ ரகசியம் பேசுகிறது. ஆனால் மனுஷன் தெரியல, ரகசியத்தை வெளியே சொன்னால் அது பரிச்சயாச்சு. அப்போ ரகசியம் சொல்லவும் வேண்டாம். அப்போ எதுக்காக பரிச்சயம் அந்த வார்த்தையை மீறுவாங்க? அந்நிய பாஷையை பரிச்சயப்படுத்தி அந்த வசனத்தை நம்ம மீறுறோம். ஆனால் ஒரு வசனத்தை நம்ம நிறுத்துறோம், ஒரு வசனத்தை மிஞ்சி போடுறோம். ஆனால் அடுத்த வசனம் சொல்லுது, அந்நிய பாஷை பேச சபை பக்தி விருத்தி அடையத்தக்க. அப்ப தன்னைத்தான் அந்நிய பாஷை பேசலாம், சபை பக்தி விருத்தி ஆகும், சபைக்குள்ள பக்தி விருத்தி ஆகணும். ஆமீன். ஆனா யாருக்கு இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கு? அந்நிய பாஷை பேசுகிறவன் ரகசியத்தை வெளிப்படுத்த சொல்லணும். நீ சிலருக்கு ஒரு வேலை அந்நிய பாஷை பேசிட்டு ஏதோ சும்மா கலபுல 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 பேசுவாங்க. அதல்ல. அப்போ அப்படி எப்பவும் பேசலாம். ஏன்னாட்ட ஒரு நாள் என்ன ஒரு ஆள் குறை சொல்றாங்க, அந்நிய பாஷை பேசுறதுன்னா எப்போ அந்நிய பாஷை வருமா? கண்டிப்பாக எப்போ அந்நிய பாஷை எப்போதும் ஆண்டோடு இருப்பான்னா அவன் ஆண்டோடு ரகசியம் பேசிட்டு இருக்கான். அதுக்காக கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு பேசிட்டு இருக்கா. அவரோட புண்ணாக்கணும் சச்சா பச்சா பதிஞ்சிட்டு அதுங்களும் பேசிட்டு இருந்தா அது அந்நிய பாஷை இல்லை. தனியாக போகும்போதும் வரும்போதும் சோத்திரம் பண்ணும்போது அந்நிய பாஷை பேசி பேசி பேசிகிட்டே இருக்கு. இப்போ நல்லது, அது நடத்துல பார்க்கணும். அதனால நான் பெரிய பரிசுத்தாவாக காட்டுறதுக்கு ஆமீன் அங்கே போய் ஒரு கடை மார்க்கெட்டில் போய் நிற்க முடியும் சத்தமாக பேசி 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 போகிறது அதல்ல. பேச வேண்டிய இடத்துல அந்நிய பாஷை பேசி தூக்கிட்டு போகலாம். எப்பவும் பேசலாம், எனி டைம். ஆண்டவரை வாழுகிறவன் அதையும் குற்றப்படுத்துவாங்க. என்ன குற்றமாக சாட்டாதீங்க, அவருடைய நடத்துகிற பாரு, கனியை பாருங்க, அதுதான் முக்கியமான காரியம். அதுதான் இந்த வேதவசனம் நமக்கு சொல்லுது. அப்ப பரிசுத்தாவின் அபிஷேகம், அவர்கள் எல்லோரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட ஆவியானவர் தங்களுக்கு தந்தருடைய படியே. ஒரு மனுஷன் ஆண்டு பரிசுத்தாவி கொடுக்கிற அந்த கிருபையின்படி. கடைசியில் நான் சொன்ன அந்த தம்பி வந்து கீழே விழுந்த உடனே அவர் என்ன சொன்னாரான்னு தெரியுமா? எளிமையாக தகப்பனார்கிட்ட யார்ட்டையும் சொல்லாதீங்க, பதியது. ஏன்னா அவர் பேசுறது தவிர்க்கணும், யாரும் அறியணும்னு நினச்சிட்டு இருந்தார், வேற யாரும். ஆனால் ஆண்டவர் கேட்டுட்டு இருந்தார். அவங்க நினைக்கிறாங்க ரெண்டு பேர் பேசுறதை வேற யாரும் கேட்கல, ஒப்பந்தம் பண்ணிக்கலான்னு. இதை யாரு கேட்டுட்டு இருந்தது? ரெண்டு பேர் பேசுகிறதை உத்து கவனிக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். உத்து கவனிக்கிறார் என்பதை அறியாது இருக்கிறாங்க. அதுதான் வருஷத்துடைய சத்தியம். வருஷத்து வார்த்தையை மறக்கிறாங்க. கர்த்தர் அபிஷேகம் பண்ண பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கு மறைவான ஒரு ரகசியம் இருக்கக்கூடாது, இருக்காது. தெரிந்து போன அது எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கும். அதான் அந்த வசனத்தை சொல்லப்படுது. நெறிந்து போன நாணலை முறிக்காத கருத்து. பரிசுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் என்னைக்கு முறிந்து விடுவது இல்லை. அதுக்குதான் அந்த அவசரத்தையும் கர்த்தர் இங்க மேற்கோள் காட்டுறார்.
நெறிந்து போன நாளை முறிக்காத கர்த்தர், மங்கி எரிகிற விளக்கை அணைக்காத கர்த்தர். மங்கி அது கருத்தில் பிடிச்சிருக்கும், கருத்துல ஒரு விளக்கு எரிச்சிட்டு இருக்கும், கருத்தில் பிடிக்கப்பட்டிருக்கும். அது தட்டி விட்டா கொசின்னு நிறைய கீழே நிறைய அபிஷேகம் இருக்கு, மண்ணெண்ணெய் இருக்கு. ஆனால் அணைக்க விட மாட்டார், தட்டி விடுவார். அவன் அது மீண்டும் மீண்டும் பிடிக்கும். நெளிந்து போன சில மாலா சில காட்டில் அடிபட்டு சில நாள் வளைஞ்சு போய் இப்படி நிற்க பாருங்க. அப்படியே அந்த டைம் தாண்டோடு தட்டி விட்டாச்சுன்னா டப்புன்னு அப்படியே எழுப்பி அங்கே மேலே நிற்கும். ஒடிச்சு போட்டு ஒடியாது. பரிசுத்த அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையுடைய வாழ்க்கை எவ்வளோ நொடிச்சு போனாலும் அவங்க உளுந்து போக மாட்டாங்க, எழும்பி நிற்பாங்க. கைகளை தட்ட மாட்டேங்கிறீங்களா? கைகளை தட்ட மாட்டேங்கிறீங்களா? ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமாக சொல்லுங்க, உற்சாகமாக ஒரு அல்ல சொல்லுங்களேன், சத்தமாக ஒரு அல்ல சொல்லுங்களேன். என்னது பிள்ளைகளை இன்றைக்கு வசனத்தோடு விளக்கங்களை கேட்டீங்க. நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிப்போமா? ஜெபிங்க. நன்றி பரலோக தகப்பனே, உம்முடைய மகத்துவமுள்ள அணி பாய்ந்த கரம் எங்கள் பிள்ளைகளை நடத்தி வருவதற்காய் சொத்து. இயேசு வாழ்றார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்க தரிசன சத்தத்தையும் வேத வசனங்களையும் வெளிச்சத்தையும் விளக்கத்தையும் அபிஷேகங்கிற தலைப்பில் பேசுவதற்கு இடத்தை கொடுத்திருக்கிறீங்க. கர்த்தருடைய அபிஷேகம் எப்படிப்பட்டது என்று தெளிவான வார்த்தைகளையும் வசனங்களையும் கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய கிருபையை என் பிள்ளைகளுக்கு கொடுங்க. ஒரு தேவனுடைய அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் கிருபையினால் தாங்கி நடத்துகிறவர் என்று சொல்லி முடிவாக பேசியிருக்கிறீங்க. அதன்படியாக எங்கள் பிள்ளைகள் இரக்கம் செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். பரலோக தகப்பனுடைய மகிமையான வல்லமை எங்கள் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பனே. நன்றியோடு உம்முடைய பாதத்தில் கேட்க நன்றி சொல்லாமல் இருக்க முடியாது. எங்க பிள்ளைகளை உம்மை நன்றியோடு துதிக்கிறார். ஆவியானவரை கிரியை செய்யும், எங்க ஜனங்களை பலப்படுத்தும், சத்தியத்தை அறிந்து கொள்வார்களாக, விளக்கங்களை அறிந்து கொள்வார்களாக. பாரம்பரிய வாழ்க்கை பாடுகிற பிள்ளைகள் மனம் திரும்புவார்களாக. இயேசு என்று சொந்த இரட்சகரை மாடலாக வழிகாட்டியாக பின்பற்றுவார்களாக. பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொள்வார்களாக. அண்ணலாக அந்நிய பாஷை அடையாளங்களோடு பேசி துதித்து பேரு காற்று முழக்கத்தோடு சத்தத்தோடு கேட்கத்தக்க வல்லமையினால் நிரப்பப்பட்டு எல்லா மந்திர சூரிய சக்திகளை ஜெயிக்க, வெளிசுத்தை ஜெயிக்க, பாவத்தை ஜெயிக்க, பாதாளத்தை ஜெயிக்க, சாபத்தை ஜெயிக்க, எல்லா உலகத்தின் கிரியைகளை ஐஸ்வர்ய சம்பந்தத்தின் வறுமையான வீண் முயற்சிகளை முறியடித்து ஜெயப்படத்தக்கதாய் கர்த்தர் கிரியை செய்வீராக. பொண்ணு பொருளுக்கு அடிமைப்படாதபடிக்கு எல்லாவற்றையும் இவர்களுக்கு பின்னால வரத்தக்க கிருபையை கொடுத்து ஐஸ்வர்ய ஆசிய சம்பந்தத்தை பெருக பண்ணி உயர்த்துவீராக. இந்த அறுவடையின் ஆண்டு நன்மையை மட்டும் அறுவடையாக நினைக்காதபடிக்கு பெற்றுக்கொண்ட நன்மைகள் எல்லாம் கர்த்தருடையது என்றும், ஆமை நான் பட்ட வேதனை, கலக்கங்கள், நிந்தனை, அவமான தூஷணங்கள் எல்லாம் அது எனக்குரிய சொத்து என்று அதை ஏற்றுக்கொண்டு ஆட்டுக்கொண்டு இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாக, மாம்ச தேகத்தை கழுவுனவர்களாக நாளுக்கு நாள் என்னை தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து, ஆண்டவரே இந்த வேதனை, இந்த கலக்கம், இந்த நிந்தனை, இந்த அவமானம், இந்த தூஷணம் என்னை இழுத்து சென்றது. ஆனால் நான் திடன் கொண்டேன், கர்த்தர் நான் மகிமைக்கென்று வெளிப்படுவேன் என்று சொல்லி உறுதிப்படுத்தி என் மூலம் பெற்றுக்கொண்ட நன்மை ஆசீர்வாதம் எல்லாம் உமக்குரியது என்று சொல்லி துச்சமாய் எண்ணி இந்த அறுவடையின் ஆண்டில இந்த கடைசி காலகட்டத்தில் வைத்திருக்கிற என் ஜனங்கள், கடைசி மாதங்களுக்குள் வைத்திருக்கிற என் ஜனங்கள் உம்முடைய நன்மையை உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த தீர்க்கதரிசன ஊழிய சத்தத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக எந்த இடத்துல இருந்து கொண்டு பார்த்தாலும், எந்த இடத்துல இருந்து கொண்டு கேட்டாலும், எந்த இடத்தில் எந்த அறைகளுக்குள் இருந்தாலும் இந்த சத்தம் கேட்கிற ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு விடுதலை, ஒரு ரட்சிப்பு உண்டாகும்படிக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. சுகமாக்கும் வல்லமை வார்த்தையின் அதிகாரத்தோடு பிறகு போய் சேர்க்கிற கர்த்தருக்கு ஒரு பெரிய முழக்கத்தோடு ஒரு பெரிய ஒரு சூறாவளி காற்று வல்லமை இறங்கி இவர் இருக்கிற அறையை நிரப்புவதாக. அப்படி பரிசுத்த ஆவியோட அபிஷேகம் உண்டாகட்டும், பலப்படட்டும், நன்மையாய் நிரப்பும் நல்ல பிதாவே, ஆமென். நன்றி தேவப்பிள்ளைகளே. தொடர்ந்து நாளை திருத்த பாருங்க. இந்த பெந்தகோஸ்தே நாளை குறித்து அபிஷேகத்தை குறித்து ஆவியானவர் உங்களோடு பேசுவாராக. ஆமென்.